இன்றைக்கு நாம் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற இந்த நிலையில் மட்டும் இது போன்ற விழாக்களை நடத்துவதில்லை. 2017இல் எதிர்க்கட்சியாக இருந்த நிலையில் இன்றைய மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை அழைத்து சைதை தொகுதியில் இந்த மரம் நடுகின்ற விழாவை தொடங்கி வைத்து அந்த விழா தொடர்ச்சியாக நடைபெற்று மரியாதைக்குரிய நம்முடைய இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களால் அன்றைக்கு 1 லட்சாவது மரத்தை நடப்பட்டு பல்வேறு ஆளுமைகள், நடிகர் பெருமக்களும் நீதி அரசர்களும் பல்வேறு சமூகத்தின் பல்வேறு பொதுநல அமைப்புகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை எல்லாம் அழைத்து இந்த மரக்கன்றுகள் இன்றைக்கு சைதாப்பேட்டையில் நடப்பட்டதன் விளைவாக Saidapet ஒரு காட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது அண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்களை சாரும். ஆக அண்ணன் அவர்களுடைய அந்த பணி என்பது வாக்கு அரசியலையும் தாண்டி ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினராக பல்வேறு பொறுப்பில் இருப்பவர்கள் வாக்கு பெற வேண்டும் என்பதை குறிக்கோளாக வைத்துத்தான் பல்வேறு பணிகளை மேற்கொள்வார்கள். இது இயல்பான காரியம். ஆனால் நம்முடைய அண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்கள் இயற்கை வளங்களை மேம்படுத்த வேண்டும். மரம் நடுறதால மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு கிடையாது. மனிதன் வாழ்வியலுக்கு தேவையான அந்த ஆக்சிஜனை கொடுக்கின்ற மரத்தின் தேவையை உணர்த்து இந்த சமூகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று 2017இலிருந்து தொடர்ந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். இதுவரை 1,10,000 மரங்கள் நடப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு 5000 மரங்கள் இது தொடர்ந்து நடக்கும் என்றும் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த சமூக பணி இது மட்டுமல்ல, சமூகத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கல்வி மேம்பட வேண்டும் என்று Kalaignar கணினி மையம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு பல்வேறு பயிற்சிகளை கொடுத்து அவர்களில் தொழிலும் வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்து அவருடைய கை தூக்கி விடுகின்ற அந்த நிகழ்வையும் தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார். மாரத்தான் போட்டிகளை நடத்தி அவரே அதில் பங்கு பெற்று ஓடி இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பொதுமக்களுக்கு உடற்பயிற்சியினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற வகையில் நிகழ்ச்சியும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். 2015 ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் எதிர்கட்சியாக இருந்த நிலையிலும் சைதாப்பேட்டையில் கோடிக்கணக்கான ரூபாய் உள்ள வெள்ள நிவாரண பொருட்களை ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று வழங்கிய பெருமை உண்டு.
அதே நிகழ்வு இன்றைக்கு Saidapet யில் வெள்ளத்திற்கு கிட்டத்தட்ட 82,000 குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரண உதவித் தொகையை வழங்க இருக்கிறார். ஆக இவருடைய அந்த பணி என்பது வாக்கு வங்கி அரசியலையும் தாண்டி ஒரு சமூக செயல்பாட்டாராக சக மனித சமூகம் சுகாதாரமாகவும் எல்லா வளங்களையும் பெற்று கல்வி அறிவையும் பெற்று சுகாதாரமாகவும் அவர்கள் எல்லா வளங்களையும் பெற்று வளமாக வாழ வேண்டும் என்று தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை சிந்தித்து சிந்தித்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருமகனார் தான் நம்முடைய அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள். அந்த வகையில் சைதை தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இவருடைய பணிகளை எல்லாம் பார்த்துதான் இன்றைக்கு மக்கள் சேவையின் மறுபெயர் என்றால் அண்ணன் மாசு என்று சைதை தொகுதி மக்கள் இன்றைக்கு பாராட்டுகிறார்கள். இவர் செய்த இந்த பணி இன்றைக்கு Saidapet அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய கோட்டை. இன்றைக்கு எந்த கொம்பனாலும் இந்த சைதை தொகுதியை அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவருடைய அரசியல் பணியையும் தாண்டி மக்களிடத்திலே அந்த சமூக பணிகளின் மீதும் சமூக பொறுப்போடு இருந்து செயல்படுகின்ற அந்த நிகழ்வை பாராட்டி இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.